न न <static>

ताए गांव पड़ोट, भिल्क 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 पन्ना, पात, नजीब सिंह। किसी कों कुंभ देना ही, किसी कों कमल देना ही, अल्ली पानी की आकर मधुर मधुर मुंगल आते हैं, वायारो आते हैं, किसी वारे सुपर आते हैं, बेलों कपान खिलेगा, खेला गया, बेल स्वाने आने लग जाए। தமிழ்துறையில் இணைந்து இருக்கின்ற புதுச்சேரி தமிழ் கழக தலைவர் குறித்தலைவர் பேராசிரியர் தியோடர் ராஜ்குமார் அவர்கள் மேலாசிரியர் உந்தகுமார் அவர்களே சார் ஊவிஸ் கல்லூரியின் தமிழ் தலைவர் திரு தியோடர் ராஜ்குமார் அவர்களே அரசு ஆசிரியர் அவர்களை அன்னோடு மேடை கழக கம்பலின் கவித்துவ பணிக்கு பொருளாதார உதவி பிரிந்து ஆதரித்த தடைய பவன்கள் பிறந்த தடையப்பவர்கள் வாழ்ந்த திருவள்ளுவர் கம்பராமாயணம் என்று பேர் எழுதியுள்ளார் இந்தியில் துளசிதாஸ் மலையாளத்தில் பல்ராம் தாஸ் வங்காளத்தில் ராமாயணத்தை பல மொழியில் எழுத உலக மொழியிலும் ராமாயணம் எழுதப்பட்டிருக்கின்றது தெலுங்கில் இருக்கின்றது கன்னடத்தில் குஜராத்தில் தாய்மொழியில் ராம்சிஎன் என்று புத்தர் எழுதப்பட்டிருக்கின்றது மலேசிய மொழி மலையில் எழுதிப்பட்டிருக்கின்றது லாவோ மொழியில் ஏற்பட்டிருக்கின்றது கம்போடியா மொழியில் ஈடுபட்டிருக்கின்றது ஆனால் அனைத்தையும் விட சிறந்தது கம்ப நிலையே தான் என்று ஐயரம் குறிப்பிட்டிருக்கின்றார் சங்க பாடல்கள் அலநாறு புறநானூரிலேயே கம்ப ரணாய நிகழ்வில் இருக்கின்றன